கடந்த 15ஆம் தேதி கூலாய் நகராட்சி கழகத்தால் இடிக்கப்பட்ட காங்கார் பூலாய் மலையாளம் முருகன் கோயில் நிர்வாகத்தினரை நேரில் சந்தித்து நடப்பு நிலவரங்களை கேட்டறிந்ததை தாம் வரவேற்பதாக கூலாய் தொகுதி பெரிகாத்தான் நேஷனல் கட்சியின் மலாய்க்காரர் அல்லாத பிரிவின் தலைவர் சந்திரசேகரன் ஆறுமுகம் தெரிவித்தார். நேற்று அந்த கோயில் நிர்வாகத்துடன் நடந்த சந்திப்பில் அவர்களின் நோக்கம் மற்றும் அவர்கள் எதிர்கொண்டு வரும் துன்பங்களை புரிந்து கொண்டு அவர்களின் நியாயமான கோரிக்கையான அக்கோயிலை அதே இடத்தில் நிலைநிறுத்துவதற்கான முயற்சிகளையும் தாம் முழுமையாக உணர்வதாக அவர் தெரிவித்தார். ஜொகூர் மாநில ஐசெகா தலைவரும் தகவல் தொடர்புத்துறை துணை அமைச்சருமான தியோ நீ செங், அவர் சார்ந்த அரசியல் கட்சி, ஆலய நிர்வாகம் தற்போது எதிர்கொண்டு வரும் உண்மை நிலவரங்களை உணர்ந்து உள்ளதை அவரது அறிக்கையில் உணர்வதாக சந்திரசேகரன் குறிப்பிட்டார். மேலும் இந்த விவகாரத்தில் தியோ நீ செங் உறுதியான நிலைப்பாட்டுடன் இருந்து அந்த கோயிலை அதே வளாகத்தில் மீண்டும் நிலைநிறுத்துவது அவரின் தார்மீக பொறுப்பு என்பதை இங்கே நினைவூட்டுவதாகவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் வழிபாட்டுத் தலங்கள் தொடர்பான விவகாரங்களில் இன உணர்வுகள், மரியாதை மற்றும் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய அவசியத்தை தியோ நீ செங் வலியுறுத்தியிருப்பதை நினைவுபடுத்திய, இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்பி தனது நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்தி அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து கோயிலை மீண்டும் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என ஜொகூர் மாநில பெரிகாத்தான் நேஷனல் கட்சியின் மலாய்க்காரர் அல்லாத பிரிவின் உச்சமன்ற உறுப்பினருமான சந்திரசேகரன் ஆறுமுகம் தெரிவித்தார். துணை அமைச்சர் தியோ நீ செங் உடன் சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா, மலாக்கா மாநில முன்னாள் அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் சாமிநாதன் மற்றும் செனாய் சட்டமன்ற உறுப்பினர் வாங் ஆகியோர் வருகை தந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.